பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் எங்கள் பேரியக்கத்தின் அண்ணா வருகிறார் உங்களிடம் பேசுவதற்காக.
நாசமா போனவன் என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம்.
தெரியுது, நீ மூடு.
இன்னைக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும். ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும்.
எங்க செஞ்சு காட்டு புடிங்க.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
தம்மு தம்மு.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன? கஞ்சா தானே போதை எனக்கு.
நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும்.
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும்.
சும்மாவே நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு? மறந்தது யாரு?
நீதான்டா அந்த குரங்கு.
நானா?
மறந்தது யாரு? கொள்கையா? அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேக்குற அளவுக்கு.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
நல்லா தானே சொல்லிக்கார, அப்புறம் இத வரவேறுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
தவெக இந்திய தேசியமா, தமிழ் தேசியமா, திராவிடமா, இல்ல கம்யூனிசமா? எந்த கொள்கை உங்களுடைய கொள்கை அப்படின்னா அது இல்ல. எனக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய தவெக கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் பேசல? சமூக நீதி பேசுகிற, சாதி ஒழிப்பு பேசுகிற இந்த தவெக மரியாதைக்குரிய விஜய் ஏன் கவின் ஆணவ படுகொலைக்கு இதுவரைக்கும் டில் டேட் ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு கேள்வி இருக்குல்ல?
நமக்கு கொள்கை இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
எப்படி நமக்கு கொள்கை இல்லையா?
என்னை வந்து செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு
சார், உங்க கொள்கைகள் என்னன்னு கேக்குறாங்க. இது கொள்கைகளா? எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா?
எது?
வகுப்பு சட்டத்தை எதிர்த்து
இப்ப வைங்க அவன் வாயில வாழைப்பழத்தை.
என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
என்ன செத்து போடா, என் புள்ளைய செத்து போடா, இதை பார்த்து ரசிக்கிறேன் செத்து போடா.
எப்படி கொள்கையே கொள்ளை தானே.
பண்ணி குட்டி எல்லாம் பஞ்சு டயலாக் பேசுதடா.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும்
ஓடி ஓடி ஓடியணும், ஊரை பார்த்தா மறையணும், ஆடி பாடி மகிழணும், ஆள் டைம் ரெஸ்ட் எடுக்கணும், ஓடி ஓடி ஒழியணும். நான் வீட்டில் இருக்கும் வரையில் மூடே சிரிச்சு இருக்கும் பாரு, வீட்டை விட்டு வெளியே வந்தா இடுமே சுடுகாடு. அட மரம் விட்டு மரமா தாவி அந்த கேரவன் மேலேயே ஜெனரேட்டர் உடைச்சி இவிலைன் புடிச்சு என்ன பக்கம் வருவாங்க. ஓடி ஓடி ஓடியனும் சோம்பேறியான இருந்ததால் தான் ஓடி அழுங்கி போச்சு தம்பி. இப்ப சோத்துக்கு கூட சமட்டோ போடுற நிலைமை வந்துருச்சு தம்பி. நான் ஆரியத்தில் மறு உருவம் பாசி சமம் கொஞ்சம் இருக்கும், இதற்காதாரம் கேட்டால் ஆயிரம் இருக்கு, அத்தனையும் பனையோடின் ஓடி ஓடி ஒளியணும்.
ஏய், என்னடா இந்த நேரத்துல ஆட்டம் உங்களுக்கு?
எங்க தளபதி இருக்கும்போது எங்களை மிரட்டுவீங்களா நீங்க?
ஏய், யாரா உங்க தளபதி?
தளபதி தளபதி தளபதி
இவனாடா உன் தளபதி? ஏதோ பாட்டு பாடிட்டு இருந்தீங்களே, இன்னொரு தடவை பாடுங்க.
ஓடி ஓடி ஒளியணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பவள விழா பாப்பா.
ஹாய், எப்படி இருக்கு?
நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க, மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறது தான்.
பிரச்சனையே நீதானடா.
இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க மக்கள் ஃபேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
பிரச்சனையை தீர்த்து வேணி அவையா யாராவே நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு. இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியல?
ஏய், பார்த்து படிக்கப்படாது. மனப்பாடம் பண்ணி பேப்பரே இல்லாம வந்து ஒப்பிக்கணும்.
இதை நான் வந்து ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன். அடுத்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட், ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியாதா?
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
இப்படி மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசுறதுனால சட்டசபையில் ஆரம்பிச்சு ஒரு சாதாரண நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா மேடையிலையும் மேடைக்கு மேடை டிவிகே தான்.
மச்சான் ஒரு லூசுடா. நச எச்ச அல்பம் ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க.
அப்புறமா சொல்லலாம். அப்புறமா சொல்ல போறா தானே?
அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன்.
தெரியும்டா. இது முடிவில்லடா, ஆரம்பம்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர
போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா? போடா.